எல்லோருக்கும் வணக்கங்க. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னுடைய மாடி தோட்டத்தை தான் ஃபுல்லாகவே வந்து சுற்றி காட்ட போகிறேன். கார்த்திகை தைப்பட்டத்தில் போட்ட செடி கொடிகள் எல்லாமே வந்து இப்போ எப்படி இருக்குது, அப்புறம் வந்து பழமரங்கள்லாம் ஒரு சில பழமரங்கள் வச்சுருக்கேன், அதெல்லாம் வந்துட்டு இப்போ எப்படி வளர்ந்துருக்கு, அப்புறம் வாட்டர் ஆப்பிள்லாம் இப்போ பூ வச்சிருக்கு, அது எப்படி இருக்குது, அப்புறம் குளிர்கால பயிர்கள், இது எல்லாத்தையுமே முழுமையாக நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம மாடி தோட்டத்தை ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தலாமா? முதல்ல ஸ்பெஷல் வெரைட்டி ஒன்று நெய் மிளகாய். நெய் மிளகாயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லோ கலர், எல்லோ சொல்ல முடியாது, கொஞ்சம் ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கிற நெய் மிளகாய். இது வந்து ஸ்பெஷல் வெரைட்டி. இப்போ தான் வந்து காய்ச்சிருக்கு, நல்லாவே இருக்குது, சூப்பராக. சைனீஸ் பிரிஞ்சல், சைனீஸ் ஸ்ட்ரிங் அப்படின்ற ஒரு பிரிஞ்சல் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அது வந்து ஃபஸ்ட்டு அறுவடை எடுத்து விதைக்கு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்துட்டு இப்போது ரெண்டாவது வந்து காய்ச்சிட்டு இருக்கு. அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவந்தம்பட்டி கத்திரி. இதில் பறிச்சுட்டேன் ஆல்ரெடி, விதைக்கும் விட்டுருக்கேன். கார்த்திகை தைப்பட்டத்தில் போட்ட தக்காளி எல்லாமே வந்து சூப்பராகவே காய்ச்சிட்டு இருக்குங்க. இது வந்து செரி தக்காளி. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் வந்துட்டு ஒரு வித வெரைட்டி செரி தக்காளி. இந்த பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அமெரிக்கன் வெரைட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது ரைஸ் டொமோட்டோன்னு சொல்லுவாங்க. அடுத்தது இது பார்த்தீங்கன்னாக்கா கொழுக்கட்டை தக்காளி, கொழுக்கட்டை மாதிரியே இருக்கும், அதுதான் இதோடைய ஸ்பெஷலு. இந்த தக்காளி பாருங்களேன், இது வந்து சன் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி, கொத்து கொத்தா காய்க்கக்கூடியது, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்க. இல்லையே, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு ரகங்க, அதுவும் வந்து சூப்பராக காய்ச்சிட்டு இருக்கு. வெண்டையில் யானை தந்த வெண்டை வந்து போட்டு விட்டுருக்கேன். இப்போ வந்து அழகாக வந்து மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து வள்ளிக்கிழங்குங்க. இது வந்து அமெரிக்கன் வெரைட்டி, ஒருத்தவங்க கொடுத்தாங்க, போட்டு விட்டுருக்கேன். ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ போட்டு நம்ம வளர்த்து வச்சுக்கணும். அக்டோபரில் தான் நம்ம இதோடைய கட்டிங் எடுத்து வைக்கணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து கீழே வந்து கிழங்கு வைக்கும். இப்போ வந்து என்னதான் போட்டாலும் கிழங்கு வைக்காது, ஒரு சில கிழங்குகள் மட்டும்தான் வைக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா நெய் மிளகா ஆல்ரெடி நான் விதைகளை வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அடுத்த அறுவடையும் கொஞ்சம் காய்ச்சிருக்கு ரெண்டாவது. இதிலிருந்து விதைகளை எடுத்து ஷேர் பண்ணணும். அடுத்தது இது பாருங்களா, இது பார்த்தீங்கன்னாக்கா ஜிமிக்கி மாதிரி இருக்கு பாருங்க, ஜிமிக்கி மிளகாய். இது அப்படியே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான ஒரு ரகம், அதாவது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும், அந்த மாதிரி ஒரு வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சந்தன காந்தாரின்னு சொல்லுவாங்க, சந்தன கலர்ல இருக்கு பாருங்க, சூப்பரா. இது வந்து மிளகாங்க, எப்படி தாறுமாறா காய்ச்சிருக்கு பாருங்க. கரெக்டாக கார்த்திகை பட்டத்தில் போட்டோம் அப்படின்னாக்கா இந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு ஈல்டு கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த எக்ஸல் லார்ஜ்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அசாம் வெரைட்டி, அது வந்துட்டு இப்போது சூப்பராகவே காய்ச்சிட்டு இருக்கு. ஏற்கனவே காய்ச்சி முடிச்சிருச்சு, ரெண்டாவது இது வந்து காய்ச்சிட்டு இருக்கு. அடுத்தது செடி தம்பட்டைங்க. செடி தம்பட்டை இதெல்லாம் வந்து விதைக்கி விட்டுருக்கேன். ஆல்ரெடி நிறையவே பறிச்சுட்டேன், இதெல்லாம் வந்து விதைக்கி விட்டுருக்கேன். இது பார்த்தீங்கன்னாக்கா மரத்தக்காளிங்க. ஆல்ரெடி நிறைய பேர்கிட்ட விதைகள்லாம் நான் கேட்டிருப்பேன். அதுக்கப்புறம் கொடைக்கானல் போயிருந்தப்ப அதோடைய விதைகளை வாங்கிட்டு வந்து போட்டதில் பார்த்தீங்கன்னாக்கா வந்திருக்கு. இது க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன், 15x12 grow பேக்கில். ஆனால் பாருங்கள், நல்லா தான் வந்திருக்கு. ஆனால் வெயில் தாங்காதுன்னு சொல்கிறாங்க. இது கொஞ்சம் நிழற்பாங்கான இடத்துல மாற்றி வைக்கணுங்க. நீங்கள் இந்த மரத்தக்காளி யாராவது வளர்த்துருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் அதோடைய வளர்ப்பை பற்றி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒயிட் கீரைன்னு சொல்லுவாங்க. நல்லா வெள்ளை கலரில் தண்டுகள் வந்து இருக்கும். இது வந்து வெள்ளை கத்திரிங்க, கொத்து கொத்த காய்க்கக்கூடிய ஒரு ரகம். சூப்பரான ஒரு வெரைட்டி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போது அதுலேருந்து பூக்கள் வந்து வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அன்னாச்சி. இது வந்து இன்னும் ஒரு சில மாதங்களில் பூ வரும்னு நினைக்கிறேன். நல்லாவே வளர்ந்து வந்துட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா திப்பிலி செடிங்க. திப்பிலி காயே வந்திருக்கு பாருங்க. இது கொஞ்சம் நிழற்பாங்கான இடம். இதுக்கு வந்து குளிர் ரொம்ப ரொம்ப தேவை. வெயிலில் வந்துன்னா கருகிடும். இதை எடுத்து நிழற்பாங்கான இடத்துல கொஞ்சம் வைக்கணும். இது வந்து தொப்பி கத்திரின்னு சொல்லுவாங்க. ஆடிப்பட்டத்தில் போட்டால் வரவே வராது. ஆனால் கார்த்திகை பட்டத்தில் போட்டோம் அப்படின்னாக்கா நல்லாவே வரும். இன்னும் பூ வைக்க ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே வெயில் வந்துடுச்சு. பார்ப்போம் எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்க, இப்போ செடி காய்கறிகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். குளிர்கால பயிர்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கேரட் வந்து சூப்பராகவே வளர்ந்து வந்துட்டு இருக்குங்க. இது வந்து பிளாக் கலர் கேரட்டு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பீட்ரூட்டு. மழையில் பயங்கரமாக சேதமாகி, ஆனால் இப்போ ஓரளவு பரவாயில்ல. இது அறுவடை பண்ணுற ஸ்டேஜ் தான். கண்டிப்பாக அறுவடை வீடியோவை போடுறேன். முட்டைக்கோஸ் சூப்பராகவே வந்துட்டு இருக்குங்க. ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பல்லாவரம் சந்தையில் ஒரு 2 செடி வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராகவே வந்துட்டு இருக்கு. நான் விதைகள் போட்டு வளர்த்தது வந்துட்டு அங்கே இருக்குது, அதை பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா முட்டைக்கோஸு, அப்புறம் வந்து ப்ரொக்கோலி, இதெல்லாமே போட்டு விட்டுருக்கேன். சூப்பராக வந்துட்டு இருக்கு. ப்ரொக்கோலியில் வந்து பாருங்கள், பூவே வந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். காலிஃப்ளவர் தான் போட்டேன், கடைசியில் பார்த்தா இது வந்து ப்ரொக்கோலியாக இருக்குது. இந்த பக்கம் முட்டைக்கோஸு, காலிஃப்ளவர் இதெல்லாமே போட்டு விட்டுருக்கேன் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில். அது வந்து சூப்பராக வந்துட்டுருக்கு. இந்த ப்ரொக்கோலி பாருங்கள், ஃபுல்லாக வந்து அறுவடைக்க தயாராக இருக்குது. அந்த இதுவே பழுத்து போச்சு. இதை வந்து அறுவடை பண்ணணும். இது பார்த்தீங்கன்னாக்கா நூக்குள் இப்போது அறுவடைக்கு தயாராக இருக்குது. அதை வந்து அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது பாருங்கள், முட்டைக்கோஸ்லேயே வந்து சூப்பரான ஒரு கலர் இதுவும் வந்துட்டு போட்டு விட்டுருக்கேன், வந்திருக்கு. இது பாருங்கள், குடமிளகாயிலே வந்துட்டு ஒரு, அது என்ன கலர் சொல்கிறது, ஒரு ஆரஞ்சு கலரு குடமிளகா சூப்பராக வந்திருக்கு. இதெல்லாம் கார்த்திகை பட்டத்தில் போட்டதுனால தான் இந்த அளவுக்கு வந்துட்டு சூப்பராகவே வந்திருக்கு. பக்கத்துலேயே பாருங்கள், பச்சை மிளகாய் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள், கொத்து கொத்தா. பார்த்தீங்கன்னாக்கா குருவி கூடு வந்து கட்டி இப்போ அதில் வந்து குஞ்சியாக பொரிச்சிருக்கு. பொதுவாக இந்த மாதிரி குருவி கூடுலாம் கட்டி இருந்தது அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கிற பூச்சிகளை எல்லாத்தையுமே அது வந்து சாப்பிட்டுடும். அப்போ நமக்கு பூச்சி தொல்லை வந்துட்டு இல்லாமலே ஆயிடுங்க. அதனால தான் அந்த குருவி கூடு இருக்கிறது வந்து நல்லது. ஆர்கானிக்காக பயிர் செய்கிற எல்லா இடத்துலையுமே இந்த குருவி கூடு இருக்கும். குருவி கூடு கட்டி அதோடைய சந்ததியினர் வந்துட்டு பெருக்கிட்டு போயிடும். பூச்செடிகளை பார்க்கலாம். பூச்செடிகளில் டெசர்ட் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய அடினியை வந்துட்டு இப்போ வெயில் காலம் அப்படின்றதுனால நிறைய கிளைகள் வந்து மொட்டுக்கள் வச்சு பூக்க ஆரம்பிச்சிருக்கு.
இது வந்து பவளமல்லிங்க, பால் வரக்கூடியது தான். இது ஒரு வாஸ்து செடின்னு கூட சொல்கிறாங்க. இப்போ அழகாக சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் ஒரு வாஸ்து பூச்செடி தான். வெயிலில் நல்லாவே பூக்கும். இது போகன் வில்லான்னு சொல்லக்கூடிய காகித பூ. இதுவும் வெயில் காலத்தில் சூப்பராக பூக்கக்கூடிய ஒரு பூ தான். இந்த பூ பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருஷம் ஃபுல்லாக பூக்கக்கூடிய ஒரு ரகம். அதாவது சாமந்திலேயே குளிர்காலம் தவிர்த்து வெயில் வரப்போகுது. ஆனால் இப்போ தான் வந்துட்டு இது பூக்க ஆரம்பிச்சிருக்கு. மொட்டுக்களும் வந்து வச்சிருக்கு. ஒத்த செம்பருத்தி அழகாகவே பூத்துட்டு இருக்கு. அடுத்து பக்கத்துலேயே அடுக்கு நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கு. செம்பருத்திலேயே இது ஒத்தையிலே வந்துட்டு சூப்பரான ஒரு கலரு. ரெட் டிசம்பரு சொல்லவே வேணாம். வருஷம் ஃபுல்லாக பூக்கக்கூடிய ஒரு ரகம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெட் டிசம்பரை சொல்லலாம். ஒரு கட்டிங் வச்சாலே வந்துடும். அதுவும் சூப்பராக பூத்துட்ருக்கு. இது வந்து பிச்சி பூன்னு சொல்லக்கூடிய ஒரு பூ. இது செடி தான். அதுவும் வந்துட்டு இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த வெயில் காலத்தில் இதெல்லாம் வந்து நிறையவே பூக்க ஆரம்பிக்குங்க. சம்மங்கி சூப்பராகவே பூத்துட்ருக்கு. அதுவும் இந்த டைமில் பூக்கக்கூடிய ஒரு ரகம் தான். இது பாருங்களா, சூப்பராக இருக்குல்ல. நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சப்ஸ்கிரைபர் கொடுத்தாங்க. சிவனுக்கு ரொம்ப உகந்த பூ அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா ஒரு கட்டிங் வச்சாலே வந்துருங்க இதெல்லாம். அடுத்தது டாலியாவிலே வந்து விதை போட்டு வளர்த்தது. இது ஒத்தையாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. சூப்பராகவே பூத்துட்டு இருக்கு. கொஞ்சம் வெயில் வந்ததுனால இப்போ வந்து கருக ஆரம்பிக்குது எல்லாமே வந்துட்டு. இதில் 2 கலர் வந்துட்டு வச்சுருந்தேன், அதுவும் நல்லாவே பூத்துட்ருக்கு. சூரியகாந்தி பூச்செடி வச்சுருந்தது வந்துட்டு இப்போ சூப்பராகவே வளர்ந்து வந்துட்டு இருக்குங்க. இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை. பன்னீர் பட்டன் ரோஸ் அதுவும் சூப்பராக பூத்துட்ருக்கு. இது ஒரு வெரைட்டி. கலர் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல, பட்டன் ரோஸ் மாதிரி. இந்த சாமந்தியும் வந்து சூப்பராகவே பூத்துட்டு இருக்குங்க. பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் ரோஸு இன்னும் பூவே பறிக்கல, ஆனால் நல்லா தான் பூத்துட்ருக்கு. இந்த சாமந்தி பாருங்களா, கொஞ்சம் வெயிலில் இருந்தது, அதனால் நிழல் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் நிறைய மொட்டுக்கள் வச்சிருக்கு. இதுக்கப்புறம் தான் பூக்குன்னு நினைக்கிறேன். இதுவும் ஒரு பட்டன் ரோஸ் வெரைட்டி தான், நிறைய மொட்டுக்கள் வச்சிருக்கு. சாமந்தி ரகம் எல்லாமே வந்து பூத்து முடிச்சதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுருக்கேன். அது எல்லாமே துளிர் வந்திருக்கு. அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு வேலூர் விதை திருவிழாவில் ஒரு 5-6 கலர் இருக்கும் மக்களுக்கு கொடுத்தேன். மல்லியிலேயே ஒயிட்டு, இது ஒரு வெரைட்டி. ஆல்ரெடி நம்ம ரெட்டு தான் பார்த்துருப்போம், அதையும் பார்க்கலாம். சாரி, ரெட்டு இல்லை, இது வந்து வாடாமல்லி கலர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வந்து இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த செம்பருத்தி எல்லாமே வந்து ரொம்ப ஹைட்டாகவே வளர்ந்துருச்சு. 2 வெரைட்டி. இதை எல்லாமே கட் பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும். கூடிய விரைவில் கொடுக்குறேன். பழமரங்களில் வாட்டர் ஆப்பிள் சூப்பராகவே வளர்ந்து வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து மொட்டுக்கள் வந்து விட ஆரம்பிச்சிருக்கு. என்னுடைய மரம் பார்த்தீங்கன்னாக்கா லேட்டாக தான் மொட்டுக்கள் வரும். ஒரு சில இடத்துலலாம் வந்து பழங்களே பறிக்கிறாங்க, ஆனால் இது கொஞ்சம் லேட்டாக தான் வரும். நிறைய மொட்டுக்கள் கீழே விழுது. புளிச்ச மோர் கரைசல் அடிச்சு விடணும். இது பார்த்தீங்கன்னாக்கா ஹாட் கிளைமேட்டில் வளரக்கூடிய ஒரு ஆப்பிள் ரகம். ரொம்ப ஹைட்டாக போயிட்டுருக்கு. இது வந்துட்டு நான் ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
பார்ப்போம் ஹாட் கிளைமேட் ஆப்பிள் வந்து காய்க்குதா என்னன்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் காய்க்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெல்லிங்க. நெல்லி வந்து 18x18 grow பேக்கில் தான் வச்சுருக்கேன். நல்லா தான் வளர்ந்து வந்துட்டுருக்கு. இது வந்து மல்கோவான்னு சொல்லக்கூடிய ஒரு மேங்கோ வெரைட்டி, அதுவும் வந்துட்டு வச்சுருக்கேன். சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு. இதுவும் வந்துட்டு ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன், 100 லிட்டர் ட்ரம்மில். இது வந்து ரெட் கொய்யான்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம், அதுவும் வந்துட்டு சூப்பராக வந்துட்டுருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா திராட்சையும் வந்துட்டு இந்த க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன், 18x18. நல்லா கொடி பறந்துருக்கு. ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த திராட்சையில் இந்த மாதிரி வருது. அநேகமாக சூடோமோனஸ் ஃபங்கஸ் தான் நினைக்கிறேன். சூடோமோனஸ் அடிச்சு விட்ருக்கேன். நீங்கள் திராட்சை செடி வளர்த்துட்டீங்க அப்படின்னாக்கா இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது லெமன் வந்துட்டு காய்ச்சிருக்கு. இப்போ நிறையா வந்து பூக்கள் வந்து வச்சுருக்குங்க. இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டுங்க. ஏற்கனவே வச்சு அதுலேருந்து பூக்கள் வந்து கீழே விழுந்துருச்சு. ஆனால் அப்படி இருந்தும் இன்னும் வந்துட்டு பூ பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது தைவான் பிங்க்குன்னு சொல்லக்கூடிய ஒரு கொய்யா ரகம். அதுவும் க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து மொட்டுக்கள் வந்து வந்திருக்கு. இது வந்து சிகப்பு அகத்திங்க. பார்க்கறதுக்கே அழகாக இருக்குல்ல பூவை. இப்போ வந்து அது விதைக்காக விட்டுருக்கேன். நிறைய காய்கள் வந்திருக்கு. செடி எல்லாமே வந்து கவாத்து பண்ணி விட்டுருக்குங்க. இப்போ சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு. அதுலேயே வந்து மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நீங்கள் இன்னும் கவாத்து பண்ணல அப்படின்னாக்கா கவாத்து பண்ணி விடுங்க. இந்த வெயில் காலத்தில் சூப்பராகவே பூக்கும். ஓகேங்க, நம்ம பழமரங்கள், பூச்செடிகள், அப்புறம் காய்கறி செடிகள் இது எல்லாத்தையுமே பார்த்தோம். இப்போ வந்துட்டு பந்தல் காய்கறிகள் என்னென்னலாம் இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பாருங்க, இது வந்துட்டு கருளக்கட்டை சொரன்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த மாதிரி க்ரீன் வெரைட்டி வருது பார்த்தீங்களா, இதுதான் வந்துட்டு நம்ம பாரம்பரிய நாட்டு ரகம். இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வந்த ரகம். இதுதான் வந்துட்டு பாரம்பரிய ரகம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆள் உயர சொரை. இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இருக்கு பாருங்க, இது கூட ஆள் உயர சொரை தான். அடுத்தது இந்த பக்கம் வாங்கலாம். இந்த ஆள் உயர சொரையிலே வந்து பிஞ்சுகள் வந்து வந்து இது பாருங்களா, இது வந்து பாம்பு புடலைன்னு சொல்லுவாங்க. நல்லா தடிமனாக நீளமாக வரக்கூடிய ரகம் இது. இதை பாருங்க, இது வந்து கல் கட்டி விட்டுருக்கேன், இன்னும் நீளமாக வரும். இது மூணு, இது பாருங்க பாம்பு மாதிரி இருந்து சுருட்டிக்கிட்டு இருந்தது. கல் கட்டின உடனே இது வந்து கரெக்டாக இதாயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா கொத்து பீர்க்கன்னு சொல்லுவாங்க. கொத்து கொத்தா காய்க்கும். ஆரம்பத்தில் இப்படி வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொத்து கொத்தா காய்க்கக்கூடிய குண்டு பீர்க்கன் சூப்பராக இருக்கும். நல்லா இனிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டு ரகம்.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆள் உயர சொரை அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் இது. இது நம்ம மாடியில் போட்டதுனால கொஞ்சம் சின்னதாக இருக்குது, ஆனால் பிஞ்சாக தான் இருக்குது, இன்னும் நீளமாக வரும். இன்னும் கீழே போட்டோம் அப்படின்னாக்கா என்னுடைய ஹைட்டு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5 அடி கிட்ட, 5 அடிக்கு மேலேயே வரக்கூடிய ஒரு ரகம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆள் உயர சொரையை சொல்லலாம். இது ஒரு ஊருக்கே வந்துட்டு, சாரி, ஒரு தெருவுக்கே வந்துட்டு நம்ம கொடுக்கலாம். இதை நம்ம சமைச்சோம் அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு நீளமாக வரக்கூடிய ஒரு ரகம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறகு அவரையிலேயே குட்டை ரகம். குட்டையாக தான் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நிறைய காய்க்கும். ஒரு முறை நம்ம வச்சு விட்டுட்டா போதும், அதுக்கப்புறம் அடியில் கிழங்குகள் வரும். அது அடுத்த வருஷம் நம்ம திருப்பி அதுலேருந்து துளிர்த்து வந்து இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம் வந்து சூப்பராக காய்க்கும். இந்த சிறகு அவரை நல்ல டேஸ்டான ஒரு ரகம். இதில் நீளமும் இருக்குது, குட்டையும் இருக்குது. நீளமும் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், ஏற்கனவே வீடியோவில் பதிவு பண்ணியிருப்போம். அது எல்லாமே வந்து அறுவடை முடிஞ்சிடுச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா க்ரீன் கலர்லேயே ஒரு வெரைட்டி. இது வந்து நாட்டு ரகம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி க்ரீன் கலர் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாரம்பரிய ரகம். இது பாருங்கள், இது வந்து வாத்து சுரைன்னு சொல்லுவாங்க, வாத்து மாதிரியே இருக்கும். இது வந்து தொங்குறதுனால உங்களுக்கு அந்த ஷேப் கிடைக்கிறது கஷ்டம். அதுவே வந்துட்டு கீழே போட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வாத்து மாதிரி ஒரு ஷேப் வரும். ஆல்ரெடி ஒரு சுரை அங்கே இருக்குது, நான் காட்டுறேன். அடுத்தது இது வந்து குட்டை புடலை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதிலே வந்து வரியிலே வந்து நீளமான புடலை. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது பாருங்க, இது வந்து பன்னீர் புடலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து வரி புடலையிலேயே வந்து நீளமான புடலை. இது இவ்வளோதான் முடிஞ்சிடும். ஆனால் அந்த கல் கட்டி விட்டுருக்கேன் இதில். இது வந்துட்டு நீளமாக வரக்கூடிய ஒரு ரகம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா குட்டை புடலை தான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகுடி சுரை. ரொம்ப ரேர் வெரைட்டி இது. முளைப்புத்திறன் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு காய் தான் வந்திருக்கு. இதுலேருந்து விதைகள் எடுத்து பாதுகாக்கணும், பார்ப்போம். இது வந்து பட்டர்நட் ஸ்குவாஷ்ன்னு சொல்லுவாங்க. இது மேலே வந்து காய்ச்சிருக்கு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூசணி வகையை சார்ந்தது தான். குளிர்காலத்தில் நல்லா வளரும். கொஞ்சம் வெயில் வந்துடுச்சு, பார்ப்போம். இதுக்கப்புறம் பிஞ்சுகள் வருதா என்னன்னு பார்ப்போம். இது வந்து முதல்ல வந்திருக்கு. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வாத்து சுரன்ற ஷேப் வந்து அப்படியே வாத்து மாதிரி இந்த கொஞ்சம் பெண்டாகி இப்படி வரும். இது வந்து நம்ம தொங்க விடும்போது அந்த ஷேப்பே வந்து மாறிடும். அந்த ஷேப் கரெக்டாக வராது. அதுவே நம்ம கீழே போட்டு படுக்க வச்சு, அதாவது படுத்துக்கிட்டு இருந்ததுன்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு வாத்து சொர அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது கட்டிங்லேருந்து வளர்க்குறது, ட்ரை பண்ணுறது எல்லாமே வந்து இந்த நிழல், வாட்டர் ஆப்பிளுடைய நிழற்பாங்கான இடத்துல அந்த மரத்துக்கு கீழே வச்சுடுவேன். ஏன்னா நிழலில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து சூப்பராக வரும். இதெல்லாமே வந்துட்டு கட்டிங், இதெல்லாம் நண்பர்கள்ட்ட வாங்கிட்டு வந்த கட்டிங் எல்லாமே வச்சுருக்கேன். இது மல்பரி கூட வச்சுருக்கேன், அது வந்து துளிர் வந்திருக்கு. இது சாத்துக்குடின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி, சாத்துக்குடி மரம். இது வந்து 18x18 தான் வச்சுருக்கேன். ரொம்ப டல்லாக தான் வருது.
பார்ப்போம் இதுக்கப்புறம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சாமந்தி வெரைட்டி ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். நிறைய பேர் விதைகள் கேட்டிருந்தீங்க அப்படின்றதுக்காக இது எதுவுமே பறிக்கலை, நான் எல்லாத்தையுமே விதைகளுக்கு விட்டுருக்கேன். கண்டிப்பாக இதோடைய விதைகளை ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இது எல்லாமே காஞ்சதுக்கு அப்புறமா இன்னும் பயிற்சி தோட்டத்துலையும் இருக்குது. இதோடைய விதைகள் வந்து ஷேர் பண்ணுறேன். இது செண்பக மரம். ஆல்ரெடி நிறைய பதிவு போட்டிருப்பேன். பூவெலாம் பறிச்சிட்டேன். இப்போ ஒரு ஒரு பூ மட்டும் பூத்திருக்கு. நிறைய மொட்டுக்கள் வச்சிருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த செண்பக பூச்செடி வளர மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. சரியான மண்கலவை கொஞ்சம் நிழற்பாங்கான இடத்துல வச்சோம் அப்படின்னாக்கா நல்லாவே வந்துடும். முக்கியமாக தண்ணீர் தேங்காத அளவுக்கு பார்த்துக்கணும், அவ்வளோதான். நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா அல்லி. இது நம்ம இந்த குளத்துல இருந்தது, அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சேன். பூக்கள் பூத்துட்டு இன்னைக்கு வந்து பூக்களை நிறைய மீன்களும் விட்டுருக்கேன். கொசு ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக நல்லாவே வருது. ஓகேங்க, என்னுடைய மாடி தோட்டத்தை ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.